இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது சற்று முன் வந்த ஒரு நல்ல செய்தியை வந்து பார்க்கலாம். நம்ம ரெண்டு நாளாக கூட இதை பற்றியான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா, பேச்சுவார்த்தை வந்து நெருங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து ட்ரம்ப் முதல்ல வந்து இஸ்ரேலுக்கு எவ்வளவோ வந்து விடாப்பிடியான சப்போர்ட்லாம் பண்ணிட்டு இருந்த இடத்துல இப்போ ரெண்டு நாளாக வந்து தூதரெல்லாம் அனுப்பி பேச்சுவார்த்தையை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. கத்தார்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இஸ்ரேலுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கு ட்ரம்ப்புடைய ஆட்சி தரப்புல இருந்து. அதனால வந்து இந்த பேச்சுவார்த்தை நெருங்கி இருக்கு. ஏன்னா நெத்தன்யாவுக்கு வந்து இந்த போரை நிறுத்தணுங்கிறதுல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. தனக்கு வந்து ஆட்சி ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு தொடர்ந்து அழிவை தான் கொடுத்துட்டு இருக்கான். இருந்தாலும் கூட இப்போ ட்ரம்ப் வந்து நம்ம சும்மா ஒன்று இவனுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்க முடியாதுங்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காரு. ஏன்னா வந்து ட்ரம்ப் வந்து ரொம்ப பிஸ்னஸ் மைண்டடாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் போர் செஞ்சுக்கோங்க, காசு கொடுத்து ஆயுதத்தை வாங்குங்க, அப்போதான் அமெரிக்காவுக்கு லாபம், நீங்கள் பாட்டு ஓசியில் வாங்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தை வந்து நேற்று உக்ரைன் மேலே சொன்னாங்க. அதே தான் இஸ்ரேல் மேலேயும் அவங்க வந்து கொடுக்கக்கூடிய அழுத்தத்துக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா அமெரிக்கா இதுவரை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் அன்பளிப்பாக கொடுக்குறோம், கிஃப்டாக கொடுக்குறோம்னு சொல்லி தான் உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்தாலும் அதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னா, நாளைக்கு அவர்கள் ஜெயிச்சதுக்கு பிறகு அவங்க மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து தானே நீங்கள் இப்போ ஜெயிச்சு வந்தீங்க, அதுக்கு பகரமாக நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் போய் எடுத்துட்டு வந்துருவாங்க. அதனால தான் அமெரிக்கா வந்து கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றும் சும்மாலாம் உக்ரைனுக்கோ இல்லை இஸ்ரேலுக்கோ கொடுக்கறது கிடையாது. அப்படி கொடுத்து வச்சிட்டோம்னா உக்ரைன் பக்கம் வந்து பார்க்கும்போது ரஷ்யா தரப்புலேருந்து பிடிக்கப்பட்ட இடங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் அங்கே வளங்கள் இருக்கும், அது கிடைக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தா காசா, இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்கக்கூடிய மத்திய கிழக்கே இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்கு வரும். அது வந்து பார்த்தா அவங்களுக்கு இன்னுமே வந்து சௌரியமாக போயிடும் அமெரிக்காவுக்கு. அதனால தான் இப்படி ஓசியில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஜோ பைடனுடைய ஆட்சி வந்து ஆயுதத்தை கொடுத்தாங்க. ஆனால் ட்ரம்ப் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவரை பொறுத்தளவுக்கு ரொம்ப பிஸ்னஸ் மைண்டு. நம்மனால வந்து அமெரிக்கா இப்போ ஏற்கனவே பொருளாதார பிரச்சனையில இருக்குது. இதில் இருக்கும்போது நாம் இவங்களுக்கெல்லாம் போய் ஆயுதத்தெல்லாம் சும்மா கொடுத்துட்டு இருக்க முடியாது, பேசாமல் போரை நிறுத்தி விடுறதுதான் பரவாயில்லைங்கிற நிலைமைக்கு இப்போது வந்து ட்ரம்ப் வந்திருக்காரு. அதனால தான் இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுத்து நிபந்தனைகளுக்கெல்லாம் போயிருக்காங்க. நம்ம ட்ரம்ப் அழுத்தத்தை கொடுக்கறனால போர் நிற்கும் நம்பலாமோ தவிர, சாதாரணமாக இந்த நெத்தன்யாகுடைய பேச்சை வச்சு நம்ம எப்பயுமே போர் நிற்கும்னு நம்ப முடியாது. அதுவும் கத்தார் சொல்லிட்டாங்க, ரொம்ப நெருக்கத்தில் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளில் கூட யுத்த நிறுத்தம் கையெழுத்திடப்படலாம்னு சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தை கையெழுத்திடப்படலாம்னா முடிய போதுன்னு அர்த்தம். ஏன்னா இருபதாம் தேதி ஆட்சிக்கு வரப்போறார் ட்ரம்ப். வர்றதுக்கு முன்னாடியே நிறுத்திடணும் அப்படிங்கிறதை வந்து குறிக்கோளாக வச்சிருக்காரு. இதை முன்னாடியே சொன்னாரு, அப்ப செய்யல. ஆனா இப்ப செய்யறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் தெரியுது. காசா தரப்புலையும் ஆமா நாங்க வந்து எல்லா கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்கோம், இந்த தடவை வந்து நாங்கள் முப்பத்தி மூணு பிணை கைதிகளை வெளியே விடுறோம்னு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமா இவங்க வந்து தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய எல்லா கோரிக்கையுமே வச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய பெண் இராணுவத்தை சேர்ந்தவங்களை ஒருத்தவங்களை நாங்கள் விட்டா நீங்கள் ஐம்பது சிறை கைதிகளை எங்கள் மக்களை நீங்கள் விடணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க.
அது இல்லாமல் பொதுமக்களான பிணை கைதிகளை விட்டால் முப்பது பேர்த்த விடணும்னு சொல்லி கோரிக்கை வைத்திருக்காங்க. அது எல்லாமே வந்து இப்போ இஸ்ரேலுடைய தரப்புக்கும் அமெரிக்காவுடைய தரப்புக்கும் போயிட்டு இருக்கு. மொத்தமாக வந்து ஒரு முப்பத்தி மூணு பேர்த்த இவங்க வெளியே விட்டா குறைஞ்சது அங்கிருந்து ஆயிரம் பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, காசாவை சேர்ந்த பாலஸ்தீனத்தை சேர்ந்த மக்கள் வந்து சிறையிலிருந்து வருவாங்க. இப்படி ஒரு கோரிக்கைகள் தான் போயிட்டு இருக்கு. எல்லாமே யஹ்யா சின்வார் அவர்கள் பேசிய அந்த நிபந்தனைகள் தான் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் கையெழுத்தும் இவங்க வந்து போட போறதாக வந்து சொல்லப்படுது. அவர்கள் இல்லாட்டினாலும் சரி, அவர்கள் தான் வந்து யஹ்யா சின்வார் அவர்கள் தான் வழி நடத்தி சென்றாங்க. அவங்கள பின்பற்றி தான் இப்போது வந்து பார்த்தா இந்த யுத்த நிறுத்தமும் வரப்போகுது. அதனாலதான் மக்களும் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் நிறைய கம்பல் கொடுத்துட்டு இருக்காங்க. கத்தார் வந்து ரொம்பவே வந்து உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப நெருங்கிருச்சு, அதனால வந்து ஓரிரு நாட்களில் வந்துரும் அப்படிங்கிறதே சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், ஏன்னா அப்படி வந்து இப்போ சொல்கிறனால வந்து என்ன ஆகும்னா நிறைய பிரச்சனைகள் வரலாம், நிறைய விஷயங்கள் வந்து என்ன ஆயிரும்னா மாற்றக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதனால் நாங்கள் கடைசியாக எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா வெளியிடுறோம் அப்படிங்கிறதே காசா தரப்புலேருந்தும் சொல்லியிருக்காங்க, கத்தார் தரப்புலேருந்தும் சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, திரும்ப திரும்ப இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் யுத்தத்தை நிறுத்திட்டு வெளியே போகிறதுக்கு தயாராக இருக்கோம், எங்கள் படையை வெளியே போக சொல்கிறீங்கல்ல நாங்கள் போயிடுறோம், ஆனால் காசாவில் இருக்கவங்கள நாங்கள் நம்ப மாட்டோம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த சவுதி அதுக்கப்புறம் வந்து கத்தாரு இவங்களெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்களுடைய படைகளை கொண்டு போய் காசால வைங்க. அப்படி வச்சிங்கன்னா எங்களுக்கு ஒரு சேஃபு, அவங்க வந்து காசால போய் அவங்கள வந்து எங்களை அடிக்க விடாமல் இஸ்ரேலை தாக்க விடாமல் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நெத்தனியாகு திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாருன்னா, சவுதியை கொண்டு போய் வைங்க, கத்தாரை கொண்டு போய் வைங்க, அந்த படைகளையெல்லாம் கொண்டு போய் காசாக்குள்ளே இறக்குங்க, இஸ்ரேல்லேருந்து வரக்கூடிய எல்லா படைகளும் எங்களுடைய தரைப்படைகளை நாங்கள் வந்து பின்வாங்கிக்கிறோம்னு சொல்லிகிட்டே இருக்காரு. இது வந்து எதுக்காக இப்படி சொல்லப்படுதுன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து அப்படி உள்ளே போய் கத்தாரோ இல்லை வந்து சவுதியோ இல்லை வந்து ஈஜிப்டோ ஜோர்டானோ அந்த படைகள் இருக்கக்கூடிய நிலைமையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இஸ்ரேல் செஞ்சா செஞ்சு அதுக்கு காசாலேருந்து திருப்பி அடித்தாங்கன்னா உடனே என்ன ஆயிரும்னா வந்து இவர்களுக்குள்ளேயும் சண்டை வந்துடும். யாரெல்லாம் உள்ளே இருக்காங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சவுதியுடைய படையோ இல்லை கத்தாருடைய படையோ என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க அவங்களுக்குள்ள. ஏன்னா நீங்கள் அப்படி நாங்கள் இருக்கும்போது இஸ்ரேலை அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு காசாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இவங்க எல்லாமே என்ன ஆயிடுவாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க. இப்போ காசாவுக்கு கத்தார் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டு போய் உள்ளே விட்டோம்னா அவங்களுக்குள்ளேயே முட்டி மோதிப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குது நெத்தன்யாகு. அடுத்து ரெண்டாவது விஷயம் வந்து பார்க்கும்போது நெத்தன்யாகு இந்த விஷயத்தை சொல்ற இன்னொரு காரணம் என்னன்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி போட்டு அவங்க திருப்பி அடிக்கும் போது என்ன பண்ணிடலாம்னா அதை ஒரு காரணமாக வச்சு நாம் வந்து காசாவை மட்டும் அடிக்காம எந்தெந்த படைகளெல்லாம் நம்ம உள்ள இறக்கி இருக்கோமோ அந்தந்த படைகளுடைய நாடு மேலெல்லாம் நம்ம வந்து போர் தொடுக்கலாம். தொடுத்து என்ன பண்ணிடலாம், அந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை நம்ம வந்து நிறைவேற்றிடலாம். கேட்டால் என்ன சொல்லிடலாம்னா, உங்கள் படைகள் உள்ளே இருந்துச்சுல அப்போ நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அவங்க மேலே பழியை போடலாம்னு சொல்லிட்டு அதுக்காகத்தான் இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கத்தார் சொல்லிட்டாங்க, நாங்கள் நடுவில் மத்தியஸ்தனம் பண்ணுறோம், அதுக்காக எங்களை கொண்டு போய் உள்ளே விடலான்னுலாம் பார்க்காதீங்க.
அது அவங்க நாடு, அவங்க தான் ஆட்சி செய்யணும், அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நாங்களாம் வரமாட்டோம், நீங்கள் அவங்கள சுதந்திரமாக விடுங்க, அவங்க உங்களை அடிக்க மாட்டாங்க, நீங்கள் எதுவும் பண்ணாத வரையும்னு சொல்லி இன்னைக்கு கத்தார் வந்து ரெண்டில் ஒன்றா வந்து பேசியிருக்காங்க. நிறைய நல்ல செய்திகள் தான் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து போர் வந்து நிறுத்தப்படும்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாகவே எதிர்பார்க்கப்படுது இந்த தடவை. ஏன்னா வந்து அல் ஜசீரால சொல்கிறாங்க, கத்தார் தரப்பில் சொல்கிறாங்க, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே கையெழுத்திட போகிறாங்கன்னுலாம் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.